ஒரே நாளிலே தான் ஆறு குட்டிகளும் பிறக்கிறது. ஒரு குட்டி வந்து ஒரு பணக்கார வீட்டில் வளர்ந்தாலும், அது ஒரு ஏழையினுடைய வீட்டிலே வளர்ந்தாலும், அல்லது நடுத்தெருவிலே வளர்ந்தாலும் கூட அந்த நாய்கள் அனைத்துமே புத்திசாலியாகத்தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அது பிறந்த நட்சத்திரம் என்பது அப்படி இருக்கும். அங்கே அந்த நட்சத்திரம் என்பது மட்டும்தான் வேலை செய்யுமே தவிர அந்த நாய்களுக்கு ஜனன ஜாதகத்தினை கணித்து இந்த நாய் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கும், இந்த நாளில் வீடு கட்டும், இந்த நாளில் கார் வாங்கும் அப்படின்லாம் பலனை சொல்லவே முடியாது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மனிதர்களுக்கு ஜாதகங்களை வைத்து பலன் சொல்வதை போல் மிருகங்களுக்கும் ஜாதகங்களை வைத்து பலன் சொல்ல முடியுமா? செல்லப்பிராணியினுடைய பிறந்த தேதியினை வைத்து அதற்கான ஜாதகத்தினை கணித்து எதிர்காலத்தை பற்றி சொல்ல முடியுமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல ஜனன ஜாதகம் என்பது இது மனிதர்களுக்கானது மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் எப்படி ஜனன ஜாதகம் எழுதும் பொழுதே எப்படி சொல்லியிருப்பான்னு பார்த்தோம்னா, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிகா அப்படிங்கிற வார்த்தையை எழுதியிருப்பா. இல்லையே சார், இப்போ நம்ம நாய்கள் அப்படின்னு எடுத்து செல்லப்பிராணினா பிரதானமாக நாயை கூட எடுத்துப்போம். ஒரு நாய் பார்த்தா ஒரு தெருநாயா வளர்றது, இன்னொரு நாய் பார்த்தா பெரிய பணக்காரர் வீட்டில் போய் வளர்றது, இந்த நாய் பார்த்தா சேற்றுலையும் சகதியிலையும் புரண்டிருக்கு, அந்த நாய் பார்த்தோம்னா அது ஒரு ஏசி ரூமில் ஒரு மெத்தையில் படுத்து தூங்குறது, எங்கே போனாலும் கார்லேயே போகிறது வர்றது, அதற்கான வாழ்க்கை அப்படி அமைந்திருக்கிறதேன்னு சொன்னால் அதற்கு பூர்வ புண்ணியம் என்பதுதான் காரணம், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே நேரத்திலே ஒரு ஜனன ஜாதகத்தை கணித்து அந்த நாய் பிறந்த நேரத்தினை வைத்து கணித்து நிச்சயமாக பலன் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஜோதிட விதிகள் அப்படின்னு வரும்பொழுது, ஜாதக ரீதியான பலன்கள் என்று வரும்பொழுது அது அத்தனையும் மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டவைதான், அதிலே சந்தேகமே இல்லை. நம்ம இப்படி வேணா புரிஞ்சுக்கலாமே. ஒரு நாலாம் பாவகம்ங்கிறத எடுத்துக்கிறோம். ஒரு நாலாம் பாவகம்ங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, சொத்து, சுகம் இதை பற்றியெல்லாம் குறிக்கிறது அப்படின்னு சொன்னா, இப்போ இவன் வந்து வீடு கட்டுவான், இவன் சொந்தமா ஒரு வீடு கட்டுவான், ஒரு கார் வாங்குவாங்கிற மாதிரிலாம் பலனை சொல்றா இல்லையா? அதே அந்த நாய்களுக்கு சொல்ல முடியுமா? இந்த நாய் சொந்தமா வீடு கட்டும், அது ஒரு கார் வாங்கும்னு சொல்ல முடியுமா? அடுத்தபடியாக கலத்திரஸ்தானம்னு ஒன்று வர்றது. ஒரு மனைவி ஸ்தானத்தை பற்றி உனக்கு நல்ல மனைவி அமைவாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலனை சொல்கிறோம். அந்த நாய்களுக்கு போய் இப்படி வந்து உனக்கு ஒரு நல்ல மனைவி அமைவார்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி பலன் இல்லையே. உன்னுடைய உத்தியோகஸ்தானம்ங்கிறத ஒன்று வைக்கிறோம். பத்தாம் பாவகம் என்பதை வைத்து நீ இந்த வேலை பார்ப்ப அப்படிங்கிறத சொல்றோம். இதே நாயையும் பூனையும் நீ இந்த தொழிலை பார்ப்பாய், நீ இந்த வேலையை பார்ப்பாய்ன்னு சொல்ல முடியாது அல்லவா? ஆக ஜாதகம் கணித்து பலனை சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்திலே அந்த நேயர் கேட்டிருப்பது போல் அதனுடைய ஜனன நேரத்தினை கொண்டு அது என்ன மாதிரியான ஒரு நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறது, அந்த நட்சத்திரத்தினுடைய குணங்கள் இந்த நாயிடத்திலே இருக்குமா அல்லது அந்த பூனை இடத்திலே இருக்குமா என்பதை கணித்து சொல்ல முடியும். அந்த குணங்களினுடைய அடிப்படையை வேண்டுமானால் சொல்லலாம். என்னதான் டாகா இருந்தா கூட ஒரே ஜெர்மன் ஷெஃபர்ட் டாக்னு எடுத்துப்போமே, ஒரு ஜெர்மன் ஷெஃபர்ட் டாகோ இல்லை வந்து ஒரு டாபர்மேன் நாயை கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நாய் பார்த்தோம்னா ஒரே இனத்திலே பிறந்த நாய்களாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த நாய் ஒரு நாய் பார்த்தோம்னா சதா சர்வகாலமும் குலைச்சிக்கிட்டே இருக்கும். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் தூங்கவே முடியாது, ஒரே தலைவலியாக இருக்கும், அந்த நாய் கத்திக்கிட்டே இருக்கும். இன்னொரு நாய் பார்த்தோம்னா அப்படியே சாதுவாக படுத்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் அதனிடத்திலும் இந்த குணம் என்பது இருக்கும். அது வந்து குலைக்கவே குலைக்காது, சும்மாவே படுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் யாராவது கேட்டை தொட்டால் மட்டும் குலைக்கும். அது எதுக்காகனா ஒரு இண்டிகேஷன் கொடுக்கும் எஜமானருக்கு, இந்த மாதிரி யாரோ வந்திருக்காங்கங்கிற ஒரு இண்டிகேஷனை மட்டும் கொடுத்துரும். இப்படி அதனுடைய குணங்களினுடைய அடிப்படையில் குணங்கள்ங்கிறது வேறுபடும். ஒரே இனத்திலேயே பிறந்திருந்தாலும் கூட அதுல ஒரே பொமரேனியன் டாகுன்னு எடுத்துட்டா கூட அந்த பொமரேனியன்லேயே குணங்கள் வித்தியாசப்படுகிறது அல்லவா, அதனை வேண்டுமானால் கணித்து சொல்ல முடியுமே தவிர மற்றபடி ஜாதகங்களை கணித்து பலனை சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால் ஜனன ஜாதகங்களுடைய விதி என்பது முழுக்க முழுக்க மனிதர்களின் மீது மட்டும்தான் அதனுடைய பணியை செய்யும். மிருகங்களின் மீது, அதாவது இந்த உலகத்திலே இயங்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளின் மீதும் கிரகங்களினுடைய தாக்கம் என்பது இருக்கும், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த ஜோதிட விதிகள்னு வச்சிருக்கா இல்லையா, ஜாதக பலன்கள்னு வச்சிருக்கா இல்லையா, இந்த ஜாதக பலன்கள் இந்த ஜோதிட விதிகள் அனைத்துமே மனிதர்களுக்கானது மட்டும்தானே தவிர அது மிருகங்களுக்கானது அல்ல. இந்த விதிகளை அங்கே பொருத்தி பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். ஒரே நேரத்திலேயே ஒரு நாய் பார்த்தோம்னா ஒரு ஆறு குட்டிகளை ஈனுகிறது அப்படின்னு வச்சுப்போமே. இந்த ஆறு குட்டிகளில் பார்த்தோம்னா ஒரு குட்டியை யாரோ ஒரு பணக்காரன் எடுத்துட்டு போய் வளர்க்குறான், மற்றொரு குட்டி பார்த்தோம்னா அடிபட்டு செத்து போயிடுது, இன்னொரு குட்டி ரோட்லேயே தெருநாயாகவே வளர்ந்து கொண்டிருக்கும், இன்னொரு குட்டி யாரோ ஒரு ஏழை வந்து எடுத்துட்டு போய் வச்சு வளர்த்துக்கிட்டு இருப்பா. இப்படி ஒரே நேரத்திலேயே ஒரு ஆறு குட்டிகள் பிறந்திருந்தாலும் கூட அந்த ஆறு குட்டிகளும் வெவ்வேறு சூழலிலே வளர்கிறது அல்லது ஒன்று இறந்து விடுகிறது. இதற்கு காரணம் அந்த மிருகங்களினுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் என்பதுதான் காரணமே தவிர அவர்கள் பிறந்த நேரத்தினை கொண்டு அதனை வைத்து பலனை நிச்சயமாக சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். ஆனால் அதனுடைய குணங்கள் இந்த நட்சத்திர நாளிலே அது பிறந்திருக்கிறதுன்னு சொன்னா, சந்திரன் ஒரு நட்சத்திரம், இன்னைய தேதியில இந்த நட்சத்திரம், உதாரணத்திற்கு இன்றைக்கு வந்து ஒரு திருவாதிரை நட்சத்திரம்னு கொடுத்துருக்கான்னு சொன்னா அந்த திருவாதிரை நட்சத்திர காலிலே சந்திரன் என்பவர் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் அந்த பொருள். அந்த சந்திரனானவர் ஒரு திருவாதிரை நட்சத்திரத்திற்குள்ளே சஞ்சரிக்கும் பொழுது அப்பொழுது இந்த உலகத்திலே தோன்றக்கூடிய ஜீவராசிகள் தங்களுடைய பிறப்பினுடைய அடிப்படையிலே அந்தந்த குணத்தினை கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்றார். அது வந்து ஒரு ஒரு புத்திசாலி நாயாக பிறக்கிறது. நாயிலே வந்து ஒரு சில நாய் புத்திசாலி நாயின்னு சொல்லுவா. இந்த நாய் ஒரே சோம்பேறித்தனமாக படுத்துக்கிட்டே இருக்கு, எப்போ பார்த்தாலும் இது ஒரு வேலையுமே செய்ய மாட்டேங்குது. நாய் வேலை செய்யணுங்கிறது இல்லை, ஆனால் சாப்பிடுது, தூங்குது, சாப்பாட்டை கூட சுறுசுறுப்பாக எழுந்து சாப்பிட மாட்டேங்குது, ரொம்ப வேண்டா வெறுப்பாக பொறுமையாக வந்து சாப்பிட்டு போகுது, அது தேமேன்னு கிடக்கிறதுன்னு சொன்னால் அதற்கு அந்த நாய் பிறந்த அந்த ஜென்ம நட்சத்திரம் என்பது காரணமாக இருக்கும். ஒரே நாளிலே தான் ஆறு குட்டிகளும் பிறக்கிறது. ஒரு குட்டி வந்து ஒரு பணக்கார வீட்டில் வளர்ந்தாலும், அது ஒரு ஏழையினுடைய வீட்டிலே வளர்ந்தாலும், அல்லது நடுத்தெருவிலே வளர்ந்தாலும் கூட அந்த நாய்கள் அனைத்துமே புத்திசாலியாகத்தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அது பிறந்த நட்சத்திரம் என்பது அப்படி இருக்கும். அங்கே அந்த நட்சத்திரம் என்பது மட்டும்தான் வேலை செய்யுமே தவிர அந்த நாய்களுக்கு ஜனன ஜாதகத்தினை கணித்து இந்த நாய் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கும், இந்த நாளில் வீடு கட்டும், இந்த நாளில் கார் வாங்கும் அப்படின்லாம் பலனை சொல்லவே முடியாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.